Welcome to our Aanmeega Kalanjiyam channel. இன்னைக்கு நம்ம மகாபெரிவா மகிமையில் ஒரு பக்தரை பார்த்து சாட்சாத் வேங்கடாச்சல பெருமானே தரிசனம் கொடுத்து கொண்டிருக்க திருப்பதிக்கு பாத யாத்திரை போறேன்னு அவர்கிட்டயே உத்தரவு கேட்க போறேன்னு வந்திருக்கியே, நீ என்ன அசடா என்று ஸ்ரீ பிரதோஷ மாமா கேட்பது போலவே ஸ்ரீ பெரியவாளின் அணுக்கு தொண்டர் ஒருவர் சந்திரமோகன் என்பவரை பார்த்து கேட்டதை தெரிந்து கொள்ளலாம். ஸ்ரீ பிரதோஷம் மாமாவின் பெரியவா பக்தி எனும் காட்டாற்று வெள்ளத்தில் அடித்து கொண்டு வந்த பல துரும்புகளில் ஒருவராய் சந்திரமோகன் ஸ்ரீ பெரியவா தரிசனத்திற்கு அடிக்கடி வரும் பெரும் பாக்கியசாலிகளில் ஒருவராய் இருந்தார். மோகன் அவர்களின் மனைவி அரசாங்க மருத்துவமனையில் நர்ஸாக பணிபுரிந்த போது பிரதோஷம் மாமாவிற்கு பணிவிடை புரியும் பாக்கியமடைந்து அதன் மூலம் அந்த குடும்பம் யாவும் ஸ்ரீ பெரியவாளின் பக்தி ருஷியை அனுபவிக்கும் பேரானந்தம் பெற்ற பாக்கியசாலிகளாகிவிட்டனர். சந்திரமோகன் வருடா வருடம் திருப்பதிக்கு பாத யாத்திரை போகும் வழக்கம் கொண்டிருந்ததால் ஸ்ரீ பெரியவாளை பற்றி கொண்ட அவ்வருடம் அதற்கான உத்தரவு கேட்க வந்தபோது ஸ்ரீ பெரியவாளின் கைங்கரியம் செய்பவர் இப்படி கூறினார். உடனே மோகன் மனதில் ஒரு உயரிய எண்ணம் உதித்தது. சாட்சாத் வேங்கடாஜலபதி இங்கு அருள காத்து நிற்க ஏன் காஞ்சிபுர சேத்திரத்திற்கே பாத யாத்திரை வரக்கூடாது என்பதே அந்த புனித சிந்தனை. நண்பர்கள் நால்வர் சேர்ந்தனர். புனித பயணம் மாங்காடு அம்மன் தரிசனத்தோடு தொடங்கிவிட்டது. 2 முழு நாட்கள் பாத யாத்திரை பின் ராஜகுலம் என்ற ஊரில் தங்க நேர்ந்தது. பாத யாத்திரை வந்த பக்தர்களுக்கு நல்ல பசி, பசி தீர வழியில்லை. நல்ல தண்ணீரை குடித்து இங்கு பக்தர்கள் பசியாறுவதை உலகத்திற்கெல்லாம் படியளக்கும் தாயாரான ஸ்ரீ பெரியவா அங்கிருந்தே ஒரு அன்னைக்கு ஏற்படும் வேதனையோடு உணர்ந்து விட்டிருப்பாரோ என்னவோ. பக்தர்கள் 5 பேரும் அன்று இரவே புறப்பட்டு காஞ்சிக்கு வந்தாயிற்று. அதிகாலை 4:30 மணி. மடத்து கதவு லேசாக திறக்க மோகன் மட்டும் உள்ளே நுழைந்தார். அங்கே ஸ்ரீ பாலு என்னும் ஸ்ரீ பெரியவாளின் கைங்கரியம் செய்பவர் இவரை பார்த்தவுடன் முயற்சி திருவினையாக்கும் என்று கூறி உள்ளே அழைத்தார். தன் 4 பேர்களுடன் இப்படி பாத யாத்திரையை திடுதிடுப்பென்று மேற்கொண்டு வந்தது பற்றி மோகன் யாரிடமும் கூறவில்லை. பெரியவா கொட்டகைக்கு போயிட்டு திரும்பி வருவா, நீ இப்படியே நில்லு, தரிசனம் செய்யலாம் என்று ஸ்ரீ பாலு கூறியது போலவே மோகனுக்கு வெகு அருகாமையில் ஸ்ரீ பெரியவா வந்து நின்றார். யாரு என்று பெரியவா தெரியாதவர் போல் கேட்க நர்ஸ் என்று ஸ்ரீ பாலு ஆரம்பித்து மோகனை நர்ஸின் கணவர் என்பது போல சொல்ல வந்தார். பாத யாத்திரையா வந்தாராம் என்று ஸ்ரீ பாலு சொன்னவுடன் ஸ்ரீ பெரியவாளின் வாக்கு ஆச்சரியமூட்டுவதாக வெளிவந்தது.
பஞ்ச பாண்டவாளா வந்திருக்காளா என்று தன் திருவாக்கினால் ஸ்ரீ பெரியவா மோகனை திகைக்க வைத்தார். எல்லாமும் அறிந்த ஈசனும் நீயே, ஏழுமலையானும் நீயே என்று மோகனின் மனதுள் ஒரு பரவசம் நிரந்தர பக்தியை ஊட்டிவிட்டது. தெய்வமின்றி வேறு யாருக்கு 5 பேராய் வந்தது தெரியும்? கன்னத்தில் போட்டுக்கொண்டு செய்வதறியாமல் நின்ற பக்தரிடம் சாப்பிடலையா என்பது போல் அன்னையின் அன்புள்ளம் சைகை செய்து கேட்டது. பக்தர்கள் முந்தைய இரவு சாப்பிடாததை தான் அறிவேன் என்பது போல் ஒரு தெய்வீக வெளிப்பாடு காட்டப்பட்டது. மோகன் மெய்சிலிர்த்து நின்றார். ஸ்நானம் பண்ணிவிட்டு வாங்கோ என்பது போல மறுபடியும் சைகை காட்டினார் அன்னை. அப்படியே வந்த பக்தர்களுக்கு ஸ்ரீ பெரியவா கட்டளைப்படி கூடை கூடையாக பழங்கள், பிரசாதங்கள், சர்க்கரை இட்டு கலக்கிய ஒரு அண்டா நிறைய தயிர் என்று தடபுடலாக நேற்றைய பசியோடு நாளைய பசிக்கும் அமுதூட்டுவது போல அன்பு மழை பொழிந்தது. யாரோ பூ பந்துகளை கொண்டு வைக்க மலை போன்ற அத்தனை பூ பந்துகளையும் தன் திருமேனி எங்கும் சுற்றி கொண்டு அன்று புதுமையாக பூ அலங்காரத்துடன் பூத்தவளே புவனம் 14இனையும் காத்தவளே என்று அபிராமி கோலத்தில் காட்சி தந்துவிட்டு மற்ற எந்த பக்தர்களையும் அழைக்காமல் பாத யாத்திரை வந்த 5 பேரை மட்டும் அழைத்து வந்து மலர் மாலைகளை எல்லாம் தந்தருளி அந்த பாத யாத்திரை சிரமங்களை எல்லாம் தன் பேரருளால் போக்கி பேரானந்தம் அளித்தருளினார் அன்னையாம் ஸ்ரீ காமாட்சி பெரியவா. இப்பேற்பட்ட தாயினை பரிபூரணமாக பக்தி செய்யும் அனைவருக்கும் எல்லா நன்மைகளும் மங்களங்களும் தானே தேடி வருமென்பது சத்தியம். அபாரா கருணா சிந்தும் ஞானதம் சாந்தரூபிணம் ஸ்ரீ சந்திரசேகர குரும் பிரணமாமி முதான்வகம். ஹரஹர சங்கர ஜெய ஜெய சங்கர, ஹரஹர சங்கர ஜெய ஜெய சங்கர. மகாபெரிவாச்சரணம். இது போல் மகாபெரிவா மகிமைகளை நீங்கள் தினந்தோறும் கேட்கணும் அப்படின்னா மறக்காமல் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். கூடவே பெல் ஐக்கானை கிளிக் பண்ணி ஆளுங்கிற பட்டனையும் அழுத்திடுங்க. நம்ம சேனலில் வரக்கூடிய தெய்வத்தின் குரல் பகுதிகள், மகாபெரிவா மகிமை, மகாபெரிவா அருள்வாக்கு, ஆன்மீக கதைகள், ஆன்மீக தகவல்கள், ஸ்லோகங்கள், ஆலய உலா எல்லாம் உங்களுக்கு பிடிச்சிருந்தா ஒரு லைக்கும் கமெண்ட்டும் கொடுத்து உங்களுக்கு தெரிஞ்சவங்களுக்கும் ஷேர் பண்ணுங்க. ஹரஹர சங்கர ஜெய ஜெய சங்கர, ஹரஹர சங்கர ஜெய ஜெய சங்கர. மகாபெரியவாச்சரணம்.